நாளை தினம் margazhi மாத amavasai, வெள்ளிக்கிழமையோட அனுமன் ஜெயந்தி வந்திருக்கு. இந்த வருடத்தோட கடைசி அமாவாசைன்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா புது வருடத்தின் பிறக்க போகுது. ஸோ இந்த வருடத்தோட இந்த அமாவாசையை நீங்கள் தவற விடாதீங்க. ரொம்ப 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 சக்தி வாய்ந்த ஒரு நாள். உங்களுடைய பணவரவு அதிகமாகணும், கடன் பிரச்சனை தீரணும், நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படணும், வீட்டில் எதிர்மறை ஆற்றல் நீங்கி நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நாளை தினம் இது மாதிரி செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்ல சேஞ்சஸ் வரும். இதற்கு நமக்கு தேவையானது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு கல்லுப்பு எடுத்துக்கோங்க, ஒரு கற்பூரம் எடுத்துக்கோங்க. நார்மல் கற்பூரம், நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய கற்பூரம். இதை வந்து ஒரு சின்ன பவுல்லையோ இல்லை தாம்பலத்தட்டு இல்லை சின்ன அகல் விளக்கு எது வேணாலும் எடுத்துக்கோங்க. அதில் வைத்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் நல்ல ஒரு பணவரவு இருக்கணும், எதிர்மறை ஆற்றல் நீங்கணும், கடன் பிரச்சனை தீரணும்னு வேண்டி இந்த கற்பூரத்தை ஏற்றுங்க. இதை நீங்கள் ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்களை எப்பொழுது வேணால் செய்யலாம். நாளைய தினம் வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால காலையில் 10:30 12 ராகு காலம், யமகண்டம் மதியம் 3லேருந்து 4:30 மணி வரைக்கும் இருக்குது. இந்த இரண்டு நேரத்தை தவற விட்டுருங்க. மற்ற நேரங்களை எப்பொழுது வேணால் இதை நீங்கள் செய்யலாம். இது செய்து முடிச்சுட்டு இந்த உப்பை நீங்கள் கொஞ்சமாக தண்ணீரில் கொட்டி அந்த தண்ணீரை கால் பரத இடத்துல, மண் பாங்கான இடத்துல, இல்லை வீட்டோட கிச்சன் சிங்கில் கூட ஊற்றலாம், தவறு கிடையாது. ஸோ இது மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்ககிட்ட பண வரவு அதிகரிக்க தொடங்க ஆரம்பிக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் நீங்க ஆரம்பிக்கும், கண் திருஷ்டி நீங்கும். இதை நீங்கள் குறிப்பாக அமாவாசை, பௌர்ணமி, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகளை செய்து பாருங்கள். நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். குறிப்பாக அமாவாசை நாளை தினம் இந்த வருடத்தோட நான் சொன்ன மாதிரி கடைசி அமாவாசை அப்படின்றதுனால தவறாமல் இதை நீங்கள் செய்து பாருங்கள். இரவு 12 மணிக்குள்ளே எப்பொழுது வேணால் நீங்கள் செய்யலாம், நான் சொன்ன இரண்டு நேரத்தை தவிர்த்து. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னும் நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.